இந்த போதை பொருள் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய பார்டர் ஸ்டேட் எப்பவுமே பிரச்சனை இதை நாம டீப்பா பேசலாங்கன்னா இந்தியாவிற்கு பக்கத்தில் ரெண்டு இருக்கு கோல்டன் ட்ரையாங்கிள் கோல்டன் கிரசன்ட் இப்ப கோல்டன் கிரசன்ட் அப்படிங்கிறது குறிப்பாக ஈரான் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இது மூன்றையும் வந்து கோல்டன் கிரசன்ட் பாங்க உலகத்தில் மிக அதிகமாக உற்பத்தி ஆகக்கூடிய ஓபியம் அந்த பகுதி ஸோ அங்கிருந்து வேர்ல்டு ஃபுல்லாக ஸ்மகிள் ஆகுது இந்தியா ஒரு ஸ்மகிளிங் பாயிண்ட் கோல்டன் ட்ரையாங்கல் இந்த பகுதி கூடிய மியான்மார் கம்போடியா இந்த பகுதி அதுவும் வடகிழக்கு மூலமா இந்தியாவுக்குள்ள வருது இன்னைக்கு மோடி அவர்கள் இது காலங்காலமா நடப்பதா மோடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ டாலரன்ஸ் ஃபார் ட்ரக்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்க பாப்பீங்க ட்ரக்ஸ் பிடிக்கிறோம் எரிக்கிறோம் குறிப்பா வடகிழக்கு பகுதியில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் மணிப்பூர் உள்ளிட்ட பகுதியில் அதனால பார்டர் ஸ்டேட்ல எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை ட்ரக்ஸ் வந்து எளிதாக உள்ள வருவது ஆனா இன்னைக்கு இந்தியாக்குள்ள பாப்லோ எஸ்கோபார் மாதிரி உருவாகிறது தான் ஆச்சரியம் சவுத் அமெரிக்காவில் சப்மரீனில் உள்ளூரில் உருவாகிறான் எடுக்கணும் ஒரே தீர்வுங்க ஒரு பக்கம் அரசியல்வாதிகள் அரசு காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் இன்னொரு பக்கம் தந்தை தாய் கண்காணிப்பை பலப்படுத்தணும் பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் மீட்டிங் ரோட்டரி லைன்ஸ் கிளப்பு அப்புறம் எல்லா சங்கங்கள் அமைப்புகள் நம்ம எல்லோருமே கூட்டாக பேச வேண்டிய நேரம் இது காரணம் ஒரு தலைமுறை அழிந்து விடும் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இதே ஜாஃபர் சாதி கைது செய்யப்பட்டிருக்கார் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இதே சிந்தெட்டிக் ட்ரக்கு கடத்திக்கிட்டு போய் நான்கு பேர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இரண்டாயிரத்தி பதிமூன்று இது நிறைய பேர்த்துக்கு தெரியாதுங்கண்ண காவல்துறையோ ஒரு நண்ப சொன்னார் எஃப்ஐஆரில் அனுப்பிச்சு வச்சார் சென்னையில் தான் பிடிச்சாங்க இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குனா பதினோரு ஆண்டுகள்ல ஒரு இன்டர்நேஷனல் ட்ரக் கிரிமினலா உருவாயிருக்கிறார் அன்னைக்கு பிடிபட்டது வெறும் இருபது கிலோ இதே ட்ரக் இதே சிந்தடிக் ட்ரக் இன்னைக்கு பதினோரு ஆண்டுகள் கழித்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோ ரெண்டாயிரம் கோடி நம்ம பேசிட்டு இருக்கோம்னா கன்சைன்மெண்ட் இன்டர்நேஷனல் கனெக்ஷன் பேசுறோம் காவல்துறை கண்காணிக்கணும் ஒரு கா ட்ரக் அஃபண்டரா இருக்காங்க அவர் மேல எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு பெயில் வந்திருக்கிறாங்க அப்படின்னா எப்படி இந்த அளவுக்கு ஜாஃபர் சாதிக்னால சுத்த முடியுதுங்கன்னா அதனால் ஜாஃபர் சாதிக் ஏதோ நீங்க இன்னைக்கு நினைக்கிற மாதிரி வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய மனிதர் கிடையாது இரண்டாயிரத்தி பதிமூன்றுல காவல்துறை இது மறுக்கட்டும் நான் எஃப்ஐஆரை கொடுக்குறேன் ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் சென்னையில் பதினோரு ஆண்டுகளில் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இன்னைக்கு தமிழ்நாட்டை தாண்டி நியூசிலாந்து ஆஸ்திரேலியா அமெரிக்கா எல்லா பக்கம் போகக்கூடிய மனிதராக மாறியிருக்கின்றார் இது நாம புரிஞ்சுக்கணும் இது சிஸ்டமிக் ப்ராப்ளம் கோயம்புத்தூர்ல சூசைட் பிளாஸ்ட் பண்றானா தமிழ்நாடு அரசுடைய வாண்டட் லிஸ்ட் இருக்கிறான் காவல்துறை வாண்டட் லிஸ்ட்ல கண்காணிக்கல ஒரு சாதாரண மனிதன் சூசைட் பாம்பரா மாறுறான் இருபது கிலோ சிந்தடிக் ட்ரைக் பயன்படுத்தக்கூடிய ஜாஃபர் சாதிக் பதினோரு ஆண்டுகள்ல மூவாயிரத்தி ஐநூறு கிலோ ஹேண்டில் பண்றான் அப்ப தவறு எங்க இருக்குன்னா தவறு எங்க இருக்குன்னா காவல்துறை கண்காணிக்கும் காவல்துறையினுடைய முதன்மை வேலை அது சரி பண்ணணும் முதலமைச்சர் ரிவியூ மீட்டிங் எடுக்கணும் அவர் தான் உள்துறை அமைச்சர் பொறுப்பு அவர்கிட்ட தான் வரும் இவர்கள் ஏதோ புதிதாக உருவாகலிங்கன்னா எல்லாம் பழைய மனிதர்கள் தான் புதுசால கிரிமினல்ஸ் ஆர் நாட் பான் இருக்கிறவன் தான் இது முதல் பகுதி இரண்டாவதுங்கன்னா இந்த ஆப்ரேஷன் இதனுடைய ஸ்கேல் டெசிகேட்டட் கோக்னட் அதாவது துருவிய கோக்னட்டுக்குள்ள சேர்த்து அதை ஃபுட் பவுடரா பண்ணி அதை வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எஃப்டிஏ அவங்க வான் பண்ணி அதை வந்து வாட்ச் பண்ணி டெல்லி போலீஸ் ஸ்பெஷல் செல்லும் நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ எல்லாம் சேர்ந்து பிடிச்சிருக்காங்க அப்போ எந்த அளவுக்கு இந்த ஸ்கேலை யோசிச்சு பாருங்க மூன்றாவது சமீபத்தில் போர்பந்தர் பக்கத்தில் பிடிபட்ட இன்டர்நேஷனல் படகு நான்கு பாகிஸ்தானியர்கள் அது இருந்து சப்பர் இருந்து வருது எதுக்கு வருதுன்னா ஆழ்கடலில் அறுபது கிலோமீட்டர் போர்பந்தருக்கு முன்னாடி இருந்து வரக்கூடிய ஒரு படகு அந்த சரக்கு எடுத்துட்டு வரணும் அப்ப பிடிபடுது ஆனால் இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது தமிழக அரசு இன்னும் அக்கறையோடு வேகமாக எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து பள்ளி கல்வித்துறை கல்லூரிகள் குறிப்பாக கல்லூரியினுடைய முதல்வர்கள் ஓனர் எல்லாரும் ரோட்டரி லைன்ஸ் கிளப் தலைவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து இது ஒரு சமுதாய இயக்கமாக மாற்ற வேண்டும் ஏன் ஒரு பக்கம் அரசியல் நாங்க செய்யணும் காரணம் அரசியல் பண்ணா தான் மக்களுக்கு தெரியும் அதனால மக்கள்கிட்ட சொல்றோம் பாருங்க ஜாஃபர் சாதிக்கு யாரு என்ன கனெக்ஷன் இதை சொல்றது அரசியல் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் சமுதாய அக்கறையில இந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன்